கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசியருக்கு எழுதின நிருபத்தில் 3வது அதிகாரத்தில் ஒரு சில காரியங்களை நாம் விட்டுவிட வேண்டும். நாம் ஏற்கனவே சொன்னது போல அழித்து போட வேண்டும். அதோடு கூட நாம் அவைகளை நமக்குள்ளாக வைத்து கொள்ளாமல் அவைகளை விட்டு விலகி செல்ல வேண்டும். அதற்காக ஆதாரமாக கொலோசியர் 3:16 பார்க்கும் பொழுது 3:8 இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷண வம்பும் வார்த்தைகளுமாகிய இவைகளையெல்லாம் விட்டு விடுங்கள். எதையெல்லாம் விட்டுடணும்? இதில் ஒரு பட்டியலே இருக்கிறது. கோபம் இருக்கக்கூடாது, மூர்க்கம் இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, வாயில் கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் வரக்கூடாது, தூஷணம் பண்ணக்கூடாது, வம்பு பண்ணக்கூடாது. இப்படிப்பட்டதான காரியங்கள் வார்த்தையினாலே செயல்படக்கூடிய காரியங்கள். இந்த வார்த்தைகள் புறப்பட்டு சென்று அநேகருக்கு அது அழிவை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு சில வார்த்தைகள் அழிவை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது கட்டக்கூடியதாக இருக்காது, ஊன்ற கட்டக்கூடியதாக இருக்காது. அவைகளை அழித்து போடத்தக்கதான, எதிரில் இருக்கிறவர்களை அது அழிக்கத்தக்கதான வார்த்தைகளாக இருக்கும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு செல்ல அனுமதிக்கக்கூடாது. அவைகளை முழுவதுமாக விட்டுவிட வேண்டும் என்று கொலோசியரில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். நம்ம அனுதின வாழ்க்கையில் இதை நாம் அபியாசிக்க வேண்டும். அப்படி செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை நல்ல ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இதன்படியாக நாம் செய்கின்ற வேளையில் நம்முடைய ஊழியமும் நம்முடைய அவருக்கு இருக்கிற சாட்சியும் மகிமைப்படும். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஆண்டவரே பட்டியலிட்ட எல்லா காரியங்களும் ஆண்டவரே விட்டுவிட, அவைகளை நாங்கள் கண்டினியூ பண்ணாதபடிக்கு அவைகள் இருந்தாலும் அவைகளை முழுவதுமாக விட்டு விட்டு விடுவதற்கே நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துருங்க. அதற்கான தேவையான கிருபையும் பலத்தையும் தாங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.